இந்த விவாதத்தின் தொடர்ச்சியா ஒரு ஓட்டரசியல் சூழலையும் கூட பாத்தீங்கன்னாக்க ஈரோட்ல ஒரு பெரிய பதட்டம் உருவாகுது இல்லையா, அது சரியான்றேன்.
இன்னைக்கு ஈரோட்ல உனக்கு உழுது இல்ல, இன்னைக்கு ஈரோட்ல பயப்படுற இல்ல. சீமான் மேடை போட்டா சீமானுக்கு அடி விழுவுன்ற பயம் வரும் வரும் வரும், கண்டிப்பா வரும். அந்த நிலைமை மாறும் இன்னைக்கு. சீமான் வந்து அப்படித்தானுங்க, வந்துட்டு அங்க போய் பேச மாட்டாங்க. அங்க ஈரோட்ல போயிட்டு பெரியாரை பற்றி பேசினா அவன் அடி விழுவன் தெரியும், அவனுக்கு அடி விழுவன் தெரியும். இந்த ஈரோட்ல இருக்கிற நிலைமை தமிழ்நாட்டிலையும் மாறும்.
உங்க வீட்டு உங்க அப்பா அம்மாவை பத்தி உங்க தாத்தா பத்தி நீங்க திட்டினா நீங்க ஒத்துக்குவீங்களா? இவன் வந்து எங்க வீட்டு முன்னாடி, எங்க பெரியார் வீட்டு முன்னாடி வந்துட்டு பெரியாரை பத்தியும் அண்ணன் இளங்கோவனை பத்தியும் திட்டுறானே.
சீமானுக்கு வந்து தொடக்கத்துல இருந்தே பெரியாரை பிடிக்காது. வேற ஏதும் அரசியல் காரணங்களை பெரியாரை காவி கொண்டிருந்தாரோ தெரியாது. ஏன் பெரியாரை பிடிக்காதுண்டா, அடிப்படையில வந்து சீமான் ஒரு நாஜி. நாஜிக்களுக்கு பெரியாரை பிடிக்காது. ஏன் பிடிக்காதுண்டா, அவர்களால் தாங்க முடியாது. முதலாவது இந்த சீமானுடைய இந்த ஆபாச வார்த்தையை ஒரு ஈழத்தமிழனா நான் கண்டிக்கிறேன், வன்மையா கண்டிக்கிறேன். முதலாவது சீமான் வந்து பொதுவாக இப்படித்தான், யார் எவர் என்று தெரியாம தன்னுடைய வார்த்தைகளை வந்து ஆபாசமா பேசுற ஒரு மனிதர் தான். இப்ப அது இப்ப இந்த அளவுக்கு போயிருக்குது.
தலைவருடைய அண்ணன் மகனை வந்துட்டு இவன் வந்துட்டு கெட்ட வார்த்தையில பேசுறான். இவனை வந்து நான் இவனை என்ன பண்ண முடியும்? அதாவது ஒண்ணு அந்த வார்த்தையை பேசின சீமான் அடிக்கணும், இல்ல அந்த வார்த்தையை எங்களுக்கே ஏத்துக்கணும், நாங்களே ஏத்துக்கணும். இந்த சீமானுக்கு வந்துட்டு ஆதரவு தெரிச்சு பேசுறானுங்க தெரியுமா, அவனுங்க அந்த அந்த வார்த்தையை அவனுங்களே ஏத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். திரும்ப கொலை வழியில இருக்கேங்க, ரொம்ப கொலை வழியில இருக்கேன்.
அறக்கழகம் பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான ஈழத்தமிழராக இருந்து பிரபாகரன் மீது பற்றுக்கொண்டு புலம்பெயர்ந்து வாழ்கிற ஆஸ்திரேலியாவில் சிட்னி நகரத்திலிருந்து இளங்கோவன் அவர்கள் நம்மை தொடர்பு கொண்டிருக்கிறார். சமீபத்தில் தமிழ்நாடு நடக்கக்கூடிய சர்ச்சைகள் குறித்து பார்த்து வேதனைப்பட்டதாக சொல்றார். சில உண்மைகளை உடைப்பதற்காகத்தான் நம்மோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். அவரோடு பேசுவார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தோழர், வணக்கம்.
அடிப்படையில நீங்க ஒரு ஈழத்தமிழர். ஆனால் ஈழத்தை வச்சுதான் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டு அரசியலை விட இந்திய அரசியலை விட இதை வச்சு பெரும் பேசுபொருளாக சமீப காலமாக சீமான் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்திருப்பீர்கள், பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர் வந்து பிரபாகரனா பெரியாரான்னு இருவரையும் எதிரெதிரே நிறுத்தி இங்கு விவாதம் செய்து கொண்டிருக்கிறார், ஒரு சர்ச்சையை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதெல்லாம் தாண்டி பிரபாகரனுடைய அண்ணன் பையன் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அவர் பல்வேறு இது எல்லாம் அத்தனையும் கட்டுக்கதை, அவர் சொல்வது அத்தனையும் போலி, அவர் தனி மனித ஒழுக்கமில்லாதவர் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை சீமான் வைத்த பேட்டியிலிருந்து பாத்தீங்கன்னாக்க அவரை கடுமையாக சாடுகிறார். போற போக்குல அவர் அசிங்கமான ஒரு வார்த்தையை சொல்லி திட்டுகிறார். இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க ஒரு ஈழத்தமிழா நீங்க?
இதை பார்த்ததுல இருந்து உண்மையை சொல்ல போனா கொதிச்சிட்டு இருக்கிறோம். என்னால நேற்று இரவு இல்ல காலையில 5-6 மணி வரைக்கும் தூங்க முடியல. நண்பர்கள் நிறைய பேர் பேசிட்டு இருந்தேன். ஏன் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க கூட என் நண்பர்கள் இருக்கிறாங்க. முக்கியமா ஹுமாயூன்லாம் என் நண்பர் தான், இல்லைன்னு இல்லை. நான் அவருக்கெல்லாம் வந்து செய்தி அனுப்பினேன். நான் இன்னைக்கு என்ன மன்னிச்சிடுங்க, என்னோட வார்த்தைகள் வார்த்தை பிரயோகம் தவறா இருந்தா தயவு செய்து மன்னிச்சிடுங்க. நான் வந்து ரொம்ப அமைதியா நாங்கெல்லாம் ரொம்ப நாகரிகமான குடும்பத்துல பிறந்து நல்ல குடும்பத்துல பிறந்து வளர்ந்தோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகம், அதுவும் எங்களுடைய தலைவனுடைய குடும்பத்தை, தலைவனுடைய அண்ணன் மகனை இப்படி பேசினதை கண்டிப்பா கண்டிக்கிறோம். இதுக்கு சைமன் என்கிற சீமான் மன்னிப்பு கேட்டு அந்த சீமான்ற பேரை நான் உபயோகிக்க கூடாதுன்னு இருந்தேன். எனக்கு அதாவது திருமணம் கொலை வழியில இருக்கேன், ரொம்ப கொலை வழியில இருக்கேன். இது வந்து என்னன்னா, எனக்கு சீமான் மேலையும் கூட அவன் சீமான் மேல இருக்கிற கோபத்தை விட மீண்டும் இவ்வளவு தூரம் வந்தும் சீமான ஆதரிக்கிற சப்போர்ட் பண்ற முட்டு கொடுக்கிற தம்பிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்க மேல பயங்கர வெறியில இருக்கேன். சில பதிவுகள் பார்த்தேன், ஒரு சில பதிவுகள், அதாவது கொமெண்ட்ஸா இருக்கட்டும், இதுல வீடியோ பதிவா இருக்கட்டும், அர்த்தமே இல்ல, மண்டையில மூளை இல்லாத மாதிரி பேசுறானுங்க, அறிவே இல்லாத மாதிரி பேசுறானுங்க. அதாவது தலைவர் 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 குடும்பம், இந்த மாவீரர் குடும்பத்துக்கெல்லாம் நாங்க வந்துட்டு இன்னைக்கு மாவீரர் குடும்பம்னு சொன்னா அவங்களை கொடியை இருக்கிறோம், அவங்கள வந்துட்டு அப்படி பாத்துக்கிறோம். இது மாவீரரை தாண்டி மாமனிதன், அதுக்கும் தலைமை மாமனிதன், மாமனிதருக்கெல்லாம் தலைவன். இந்த தலைவனோட குடும்பத்தை தலையில வச்சு தாங்க வேணாமா? தலையில வச்சு தாங்க வேணாமா? அறிவிற்க அந்த நாய்களுக்கு? இந்த நாய் சீமான் நாய் ஒரு கெட்ட வார்த்தையில அந்த தலைவர் அண்ணன் பையனை பேசுறான்னு சொன்னா அதை ஆதரிச்சு இந்த நாய்கள், ஈழத்தமிழர்கள், அது சீமான் ஆதரவான நாய்கள் பேசுதே, அறிவிற்க அவனுங்களுக்கு? இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டான்றான். வெளிநாட்டுக்கு போனா இன்னைக்கு தலைவர் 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 வந்து எத்தனை பேரை வெளிநாட்டு என்னுடைய மாமன் அனுப்பினார் தலைவர் தான். மாமன் போய் என்னெல்லாம் பண்ணார் தலைவருக்கு தெரியும், தலைவருக்கு தெரியும், தலைவரோட கூட இருந்தவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணாங்க, வெளிநாட்டுல இருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னு. அதாவது ஈழத்துல பிறந்தவன், ஈழத்தை போரால பாதிக்கப்பட்டவன், ஈழத்தமிழன் ஒவ்வொருத்தனுக்கும் இந்த ஈழத்துல இந்த வழியில பங்கு இருக்கு. இவனுங்களை யாரு, அவங்க அங்க போய் என்ன செய்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வெளிநாட்டுக்கு போன எத்தனையோ தமிழ அகதிகள் வெளிநாட்டுக்கு போன அகதிகள், நான் அகதிதான். அகதிகள் இந்த போராட்டத்துல எவ்வளவு பெரிய பங்கு கொண்டிருக்காங்கன்றது தெரியுமா? அதுக்கும் தலைவருடைய குடும்பம் எவ்வளவு பங்கு கொண்டிருக்கு தெரியுமா?
தலைவருடைய அண்ணன் மகனை வந்துட்டு இவன் வந்துட்டு கெட்ட வார்த்தையில பேசுறான். இவனை வந்து நான் இவனை என்ன பண்ண முடியும்? அதாவது ஒண்ணு அந்த வார்த்தையை பேசின சீமான் அடிக்கணும், இல்ல அந்த வார்த்தையை எங்களுக்கே ஏத்துக்கணும், நாங்களே ஏத்துக்கணும். இந்த சீமானுக்கு வந்துட்டு ஆதரவு தெரிச்சு பேசுறானுங்க தெரியுமா, அவனுங்க அந்த அந்த வார்த்தையை அவனுங்களே ஏத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். சீமான் என்ன வார்த்தை சொன்னானோ, ஏன்னா அந்த வார்த்தையை என் வாயில சொல்ல வரல எனக்கு, அந்த வார்த்தை என்ன சொன்னானோ அதை அவங்களே ஏத்துக்கிறாங்க.
உங்களோட இப்ப நீங்கள் உங்கள் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்கிறீர்கள். அதே போல இப்ப லண்டன்ல இருந்து பாத்தீங்கன்னா மயூரன் அவரும் ஈழத்தமிழர் தான், அவரும் தொடர்பு கொண்டிருக்கார். ஏன் இப்ப ஈழத்தமிழர்களிடையே இவ்வளவு பிளவுன்ற ஒரு கேள்வி யதார்த்தமா எழுது? இப்ப இது குறித்து மயூரன் என்ன சொல்ல வருகிறார்?
முதலாவது இந்த சீமானுடைய இந்த ஆபாச வார்த்தையை ஒரு ஈழத்தமிழனா நான் கண்டிக்கிறேன், வன்மையா கண்டிக்கிறேன். முதலாவது சீமான் வந்து பொதுவாக இப்படித்தான், யார் எவர் என்று தெரியாம தன்னுடைய வார்த்தைகளை வந்து ஆபாசமா பேசுற ஒரு மனிதர் தான். இப்ப அது இப்ப இந்த அளவுக்கு போயிருக்குது. இப்ப தலைவருடைய அண்ணன் மகன் மற்றவர்கள் இல்ல, யாராக இருந்தாலும் இப்படி பேசக்கூடாது. மற்றது ஒரு கட்சி தலைவர் என்றது ஒரு வேல்யூவான சொல். ஒரு கட்சிக்கு தலைவரா இருந்து கொண்டு இது போன்ற வார்த்தைகளை பேசுறது வந்து மிகவும் அநாகரிகம். ஒரு சமாளிக்க தெரிந்த கெப்பாசிட்டியோ அந்த திறன் வந்து சீமானுக்கு இல்ல. இது முதலாவது. மற்றது உங்களுக்கு நான் சீமான் சொல்ற பொய்களை வந்து நான் நிறைய பதிவுகள்ல நேர்காணல அம்பலப்படுத்தினான். உங்களுக்கு தேவை என்ன, புதுசா சில விஷயங்களை நீங்க சொல்லணும்னு ஆசைப்பட்ட நான் சொல்றேன். எப்படி இவர் வந்து இந்த ஈழ போராட்டத்தை மடமாற்றுறார் ஈழ போராட்டத்தை. அதாவது வந்து இந்த ஈழ போராட்டத்தை வந்து எப்படி என்றா எங்களுக்கு தேவை. அது நான் விடுதலை புலி உறுப்பினரான கஜனன் சொல்லி இருந்தவர். பொதுவாகவே இந்த இந்த அரசியலை வரலாற்றை உள்வாங்கின ஒரு ஈழத்தமிழருடைய ஆசை என்னன்னா, தமிழ்நாட்டிலிருந்து எல்லா சக்திகளுடைய ஆதரவும் தேவை. இப்ப விடுதலை புலிகளுடைய கடைசி இறுதி விருப்பமும் அதான் இருந்தது. அவர்கள் வந்து பிரிச்சு பார்க்க இல்லை. இல்ல நீ வந்து பிறப்பால தமிழனா தெலுங்கனா கன்னடனா எல்லாம் பிரிச்சு பார்க்க இல்லை. அவர்கள் எல்லா தலைவர்களையும் ஆதரவையும் வேண்டியாக்கள். இந்த இப்படி ஒரு இன தூய்மைவாதத்தை ஈழத்தமிழர்களோ தமிழ் தேசிய தலைவர்களோ அல்லாட்டி ஈழ போராளிகளோ பேசியதில்லை. சரியோ, இது சீமான் தான் பேசுறார். அந்த பெங்களூர் குணாவுடைய ஐடியாலஜி எடுத்துக்கிட்டு வந்து சீமான் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு கும்பல் வந்து தமிழ்நாட்டுல கிளம்பி இருக்கு பெங்களூர் குணாவோட அந்த புத்தகத்தை வாசிச்சதுக்கு பிறகு.
பெரியாரையும் பிரபாகரனையும் நேரதான் நிறுத்தார் இல்லையா? அப்படியான ஒரு சிந்தனை நிலம் இருந்ததா? ஏன்னா திராவிடியன் அப்படி ஐடியாலஜின்னு சொல்லி திராவிடியனோட இனம் தான் எரேஸ்ன்னு சொல்லி பல்வேறு இடங்கள்ல பிரபாகரனே ஆண்டன பாலசிங்க புத்தகத்தை இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா சீமான் இங்க என்ன பண்றாருனாக்க பெரியார் VS பிரபாகரன்ல மாத்துறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஈழத்தமிழரா?
இல்ல, பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் வந்து ஒரு புரட்சி, அதாவது ஆயுத போராளி. தமிழ்நாட்டுல, இலங்கையில, தமிழ்நாட்டுல, அது முக்கியமா தமிழ்நாட்டுல இந்த ஆயுத போராட்டத்துக்கு என்ன அங்க இடம் இருக்குது?
அங்க என்ன இடம் இருக்குது? இப்ப டிஎம்கே எதிர்த்தோ இல்ல ஏடிஎம்கே எதிர்த்தோ ஆயுத போராட்டம் நாங்க பண்ணணுமா? சரி, அவரை வந்துட்டு எங்க ஒரு ரெஃபரன்ஸா வச்சு தலைவரை வச்சுக்கொள்ளலாம். ஆனா அந்த அவருடைய வழிபாடு எங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயமாச்சே இது. இது வந்து எங்களுக்கு ஈழத்தமிழ் என்று பார்த்தால் எங்களை நாங்கள் வாழ்ந்த, நாங்கள் பிறந்ததுல இருந்து எங்களுக்கு நினைவு தெரிஞ்சது அடக்குமுறை, அநியாயம், கொடுமை, கொலை, கொள்ள இதுகளையே பார்த்து வளர்ந்த நாங்கள். எங்களுக்கு ஆயுத போராட்டம் தேவைப்பட்டது. இதுகளை ஆரம்பித்தவர்கள் குட்டிமணி, ஜெகன், தங்கத்துரை போன்றவர்கள் ஆரம்பித்தாங்க. தங்க தலைவர் தலைவர் வந்து இறுதி வரை அதை கொண்டு சேர்ந்தார். இதனால நாங்கள் இவ்வளவு மக்கள் இழந்தோம், இவ்வளவு உறவுகள், இவ்வளவு நாட்டை இழந்து, மண்ணை இழந்து, இன்னைக்கு உலகம் ஃபுல்லா அகதிகளா அனாதைகளா அலைஞ்சிட்டு இருக்கிறோம். இது எங்களோட பிரச்சனை. இந்தியாவோட அரசியல் வேற. இந்திய அரசியலை பார்த்து கொள்றதுக்கு இந்திய மக்களுக்கு தெரியும். இந்திய மக்களுக்கு தெரியும் என்ன தலைவர் என்று வச்சுக்கொண்டால் இதுக்குள்ள வந்துட்டு பெரியாரா தலைவர் வேண்டிய அவசியமே இல்லையே. எங்களுக்கு எவ்வளவு தூரம் தலைவர் பெரியார் எங்களுக்கு முக்கியமோ அதே போல இந்திய தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரியார் முக்கியம். அவங்களோட அரசியல் பெரியாரை வச்சுதான். இதை எதுக்கு பெரியாரையும் தலைவரையும் இது ஒன்றுமே இல்லை. இது என்னென்றால் தலைவர் பிரபாகரனை பத்தி பேசுனா அவனுக்கு காசு வரும். உனக்கு காசு வரணும்ன்றதுக்காக ஈழத்தமிழர்களையும் தமிழ்நாட்டு தலைவரையும் இது வந்து கொழுவி விடுற முதல்ல பிரச்சனை. இப்ப அது மட்டும் இல்ல, ஈழத்தமிழர்களும் ஒரு பிரிவினை உண்டு. இப்ப உண்மையான உணர்வாளர்கள், உண்மையா ஈழத்தையும் தலைவரையும் எங்களுடைய போராட்டத்தையும் நேசிக்கிற எங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை மூட்டி விடுற மாதிரி எல்லாம் இருக்கிறது. கடைசி அப்படிதான் போய் நிக்குது. இன்றைக்கு சீமானுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி சில வாயில வருது எனக்கு, சில லூசுகள் தான் சொல்லுவேன். இன்னைக்கு பேசிட்டு இருக்கு, சீமானுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்குது. தலைவருடைய மகனை ஒருத்தர் சொல்றான், நீ தலைவரை சித்தப்பான்னு சொல்லாதன்றான். டேய், சீமான் வந்து அப்பா நேத்து வரைக்கும் அண்ணா தம்பி தம்பி என்றுட்டு இருந்தான், இன்னைக்கு அப்பா அப்பான்னு இருக்கான் ஒருத்தன். நீ சீமான்ட்ட போய் சொல்லு, நீ அப்பான்னு சொல்லாதன்னு சொல்லி, நீ வந்து உண்மையான அண்ணன் மகன் சித்தப்பான்னு சொல்ல, நீ அவங்ககிட்ட சொல்லாத, சீமான்ட்ட சொல்லு. அப்பா என்ன முடியும்? இப்ப நாங்கள் வந்து தலைவரை வந்து அப்பா ஆண்டுவோம், சித்தப்பா ஆண்டுவோம், பெரியவர் பெரியவர் ஆண்டுவோம், என்ன கூப்பிடுவோம், எங்களுக்கு உரிமை இருக்கு. அது வேற பிரச்சனை. சீமான் யார் அதை சித்தப்பான்னு கூப்பிடுறது, அப்பான்னு கூப்பிடுறதுக்கும் அண்ணன்னு கூப்பிடுறதுக்கும் நீ உண்ட அரசியலை பண்ண பிரச்சனை இல்ல. எங்களுக்கு மூட்டி விடுறதுக்குள்ள மக்கள் தோழர்கள் கூட எங்களுக்குள்ள ஒரு பிரிவினை நாளைக்கு எங்க போய் முடிய போகுது? இப்ப நாங்கெல்லாம் எந்த விட்டு நான் வர்றதுக்கு முன்னாடி இருந்து தமிழகத்துல வந்து ஈழத்தமிழருக்கு அவ்வளவு அவ்வளவு உதவி, அவ்வளவு இது இருந்தது. இன்னைக்கு எங்க போய் நிக்குது பாருங்க. இன்னைக்கு
மயூர் நீங்க பேசுங்க. இப்ப வந்து சீமான் வந்து ஆபாசமாக திட்டி இதை பார்த்திருப்பீங்க. அவங்க இருவேறு கருத்து சொல்றாங்க.
ஆமா.
ஆனா அந்த பிக்காளி பையன்ற வார்த்தையும் மோசமானதுதான், அது அன்வயர்தான்றத அந்த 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 செய்தி வெளியிட்ட புதிய தலைமை நிறுவனமே வன்மையா கண்டிக்கிறாங்க. இப்ப பிரபாகரன் அண்ணன் பையனை திட்டினாதான் மயூரன், நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி வன்மையா கண்டிக்கிறேன், சீமானுடைய கருத்தை வன்மையா கண்டிக்கிறேன். அடுத்தது வந்து சீமானிட்ட ரெண்டு விதமான ஒரு மோசமான தன்மை இருக்குது, அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறேன். முதலாவது வந்து சீமான் வந்து ஒரு நாஜி, அந்த ஹிட்லருடைய கொள்கை இருக்குல்ல, அந்த நாஜி இணை தூய்மைவாதி, அதை நான் நிறைய இடங்கள்ல பதிவு செய்திருக்கிறேன். ஏனென்றா இவருக்கு வந்து இப்ப எல்லாரும் நினைக்கிறாங்க இதுவரைக்கும் சீமான் பெரியார காவி கண்டு வந்தவர் இப்பதான் விட்டவர் என்று. சீமானுக்கு வந்து தொடக்கத்துல இருந்தே பெரியார பிடிக்காது, வேற ஏதும் அரசியல் காரணங்களா பெரியார காவி கொண்டிருந்தாரோ தெரியாது. ஏன் பெரியார பிடிக்காதுண்டா, அடிப்படையில வந்து சீமான் ஒரு நாஜி, நாஜிக்களுக்கு பெரியார பிடிக்காது. ஏன் பிடிக்காதுண்டா, அவர்களால் தாங்க முடியாது. அவர் பிறப்பால தமிழர் அல்லாத ஒருவரை தமிழர்கள் கொண்டாடுகிறார்களே என்று நினைக்கும் பொழுது ஒரு நாஜியால சகிச்சு கொள்ள முடியாது. ஏன்னா நாஜிக்களுடைய இயல்பு இது. அதுக்காக புது கதைகளை விடுறார், பெரியார் சொல்லாத விஷயங்கள் எல்லாம் சொல்றார். இதனுடைய அடிப்படை காரணம் வந்து இதுதான். அடுத்தது இன்னொரு விஷயம் இருக்கு சீமானுக்கு, அந்த மெகலோமேனியக்கன்னு சொல்லுவார்கள் ஆங்கிலத்துல, அதாவது தன்னை மிஞ்சி யாரும் இருக்கக்கூடாது, சரி, அப்படி ஒரு தன்மையும் இருக்குது. இப்ப அது ஒரு காரணம். அதாவது இந்த விஜயனுடைய வருகை தனக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதபடியா இந்த அட்டென்ஷன் சீக்கிங்காக அப்படியே ஒரு தன்னை பற்றி எல்லாரும் பேசிக்கொண்டு இருக்கணும்ன்றதை சீமான் விரும்புறார். இது ஒரு விதமான மனநோயுடைய அறிகுறியாகவும் பார்க்கிறேன். மற்றது இந்த முக்கியமான விஷயத்தை நான் பேசணும் தோழர், எப்படி எல்லாம் திசை திருப்பப்படுகிறது சீமான், எப்படி எல்லாம் பிரச்சனைகள் திசை திருப்புறார். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஈழ அரசியல திசை திருப்பினை பற்றி சொன்னேன் உங்களுக்கு. இப்ப இந்த திராவிடம் இருக்கிறார், திராவிடம் வந்து மொழியியல் அடிப்படையில பயன்படுத்தப்படுகிறது, இனவரையறையாக பயன்படுத்தப்படுகிறது, அதாவது அந்த நோன் ஆரியன்ஸ் என்ற அடிப்படையில வந்து அது பயன்படுத்தப்படுது.
ஆமா.
இப்ப நான் திராவிட அரசியலுக்குள்ள வாரேன் இந்த இதுகளுக்குள்ள, ஏன்னா அது அந்த எல்லாத்தையும் தொடர்புகிட்ட டிஸ்கஷன். நான் வந்து திராவிட அரசியல் என்று பார்க்கும்போது அது பெரியாருக்கு முதல் இருந்தது, அது பெரியார் இயக்கம் அதை கூர்மப்படுத்துது. அதுக்கான அடிப்படை காரணம் என்னவென்றா, திராவிட அரசியல் என்ற அடிப்படை நோக்கம் வந்து ஆரிய மேட்டிப்பத்தனத்துக்கு எதிராக தோன்றிய ஒரு கருத்தியல். இதை வந்து ஈழத்து அறிஞர் பேராசிரியர் சிவத்தம்பி, உங்களுக்கு தெரியும், ஈழத்து அறிஞர், மார்க்சிய அடிப்படையில இலக்கியங்களை ஆய்வு செய்தவர்.
எஸ். ஆமா. காசிவத்தம்பி.
பேராசிரியர் கா சிவத்தம்பி மார்க்சிய அடிப்படையில இலக்கியங்களை ஆய்வு செய்தவர். அவருடைய ஒரு புத்தகம் இருக்கு, நான் பல இடங்களில் அதை நான் மேற்கோள் காட்டி பேசுறேன், நான் எழுதுறேன். நான் அதுல அவர் ஒன்று குறிப்பிடுகிறார், அதாவது மார்க்ஸ் மில்லர் போன்றவர்கள் எழுதிய ஆரிய மேட்டிமைத்தனத்தின் எதிர்வினையாக அமைந்ததுதான் திராவிடம் என்று. அப்ப இதுதான் தமிழ்நாடுடைய அடிப்படையாக திராவிடம். இப்ப இப்படி ஒரு கருத்தியல் இருக்குது, அது ஒரு எதிர்கருத்தியல், அது பகை கருத்தியல் இல்ல.
ம்.
அப்ப ஹிட்லர் மாதிரி இந்த பிராமணர்களை அழிக்கணும், அந்த யூதர்களை அழிக்கணும் என்ற மாதிரி பிராமணர்களை அழிக்கணும் என்று தோன்றின கருத்தியல் இல்ல.
ம்.
ஒரு ஆதிக்க கருத்தியலுக்கு எதிராக சமத்துவ கருத்தியலை போதித்த ஒரு தத்துவம் தான் திராவிடம்.
எஸ்.
இதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியல், புரியுதா? இது தேவையான அரசியல்.
எஸ்.
சீமான் என்ன சொல்ற சீமான்? அதாவது திராவிடத்தை தெலுங்கோட இணைக்கிறார்கள். இது வந்து சரியான அயோக்கியத்தனம்.
ம். ம்.
மற்றது விஜயநகர பேரரசின் தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல நாயக்கர் ஆட்சி நடந்தது இல்ல. நாயக்கர் ஆட்சியில பார்ப்பனியம் கொடி கட்டி பறந்தது.
ம். ஆமா.
இப்ப அது வேற.
ம்.
ஆனா திராவிடம் என்பது திராவிட கருத்தியல், அதன் வழியாக உருவாக்கப்பட்ட அரசியல், அதனுடைய தலைவர்கள் எல்லாம் வைதிக எதிர்ப்பாளர்கள், சமத்துவத்தை போற்றியவர்கள், சமூக நீதி அரசியலை முன்மொழிச்சவர்கள். அதுல வந்து சில குறைபாடுகளை அந்த தேர்தல் அரசியல் கட்சிகள் விட்டிருக்கலாம், அதுகளை பேசுறது வேற, அதுகளை வேற.
அது இருக்கலாம். ம்.
ஆனா கருத்தியல் இதுதான். அப்ப இந்த கருத்தியலையும் மடமாற்றி திராவிடம் என்றா தெலுங்கர்கள் என்று சொல்லி ஒரு அப்பட்டமான நாஜி அரசியல் அப்படி இல்லை, அது உண்மையும் இல்லை, உண்மையும் இல்லை. எத்தனையோ திராவிட தலைவர்கள் வந்து தமிழ் தலைவர்கள் திராவிட இயக்கங்கள் இருந்திருக்கிறார்கள், நிறைய இருக்குது. மற்றது சம்பந்தம் இல்லாம பேரறிஞர் அண்ணாவையும் கலைஞரையும் வந்து தெலுங்குன்னு சொல்லுவார்கள். இப்ப தமிழ் சாதி, இவர்கள் சாதி பார்த்து தானே தமிழர்களை பிரிக்கிறார்கள். சாதி அடிப்படையில
ம்.
அப்படி பார்த்தா இவரே வந்து மலையாள கேரளால இருந்து வந்தவர் தானே, இவரே கேரளால இருந்து வந்தவர் தானே.
பார்த்தாலும் அண்ணாவும் கலைஞரும் தமிழர்கள் தான்.
அப்ப
இப்ப நீங்க சாதி அடிப்படையில பார்த்தாலும் அண்ணாவும் கலைஞரும் தமிழர்கள் தான். ஆனா இவர்கள் சம்பந்தம் இல்லாம சொல்கிறார்கள். அப்படி பார்க்க போனா இப்ப இணைய தரவுகளை வச்சு நாங்க எதுவும் சொல்லலுமா? அப்படி பார்க்க போனா சீமான மலையாளின்னு சொல்றார்கள். அப்படி நிறைய பேர் இருக்குது. இது எல்லாம் ஒரு நாஜி அரசியலை தான் நான் பாக்குறேன்.
மயூரன், எனக்கு இன்னொரு கேள்வி உண்டு.
புரியுது.
இப்ப அப்படித்தான் பார்த்தாலுமே இந்த மற்ற மொழிகள் எல்லாமே தமிழ்ல இருந்து போன மொழிகள் தானே. இல்ல தமிழ்ல இருந்து போனவங்க அது எல்லாருமே ஒத்துக்கொள்றது.
ம். ஆமா.
அவங்க திருப்பி தமிழுக்கு வந்தா எங்களுக்கு தானே பெருமை. அவர் அப்ப அடிப்படையில் அவர் தமிழர்கள் தானே
எஸ் எஸ் எஸ்.
இல்ல தோழர், இல்ல நான் அதை இன்னும் தெளிவுபடுத்துறேன்.
சொல்றபடி இருந்தாலும்.
ம்.
இல்ல இன்னும் தெளிவுபடுத்துறேன். இப்ப உதாரணத்துக்கு வந்து முக்கியமான விஷயம் தோழர் நான் சொல்றது என்ன, நான் உங்களுடைய இதுலதான் முதல்ல முதலா சொல்றேன், மற்ற இதுல இதை பதிவு செய்யல, வடிவா கேளுங்க.
ஓகே, சொல்லுங்க.
இது முக்கியமான, மிக முக்கியமான, மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த சீமான் வந்து இதன் வழியாக கூட அந்த பொய்களை சீமான் மட்டும் இல்ல, இந்த சீமானை சேர்ந்த கும்பல்கள், சீமான், அந்த ராவணா டிவி நடத்துவார் ஏகலைவன், பாரிசாலன், மன்னர் மன்னன் வந்து இப்படியான கும்பல்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பொய்ய பரப்பினா.
ம்.
என்னன்னு சொல்றேன் நான், இந்த திராவிடம் வந்து ஒரு காலத்துல தேசியமா இருந்தது. வடிவா கவனிங்க தோழர்.
ம்.
திராவிடம் வந்து திராவிடத்துக்கு வந்து திராவிட அரசியலுடைய அடிநாதமா இருந்தது வந்து ஆரிய மேட்டிமை எதிர்ப்பு. அதாவது அதுக்கு எதிராக ஒரு தமிழ் தேசியத்தின் வழியாக ஒரு சமத்துவத்தை போதிச்சது. இதுதான் அடிப்படை. இது நீங்க பெரியாருக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேர்கிட்ட இருந்தது, நடேசனார்கிட்ட இருந்தது. முக்கியமா அந்த மனோன்மணியம் எழுதின சுந்தரனாருடைய ஒரு நூல்ல வந்து இதை குறிப்பிடுகிறார். சாதியத்துக்கு எதிராக திராவிடத்தை குறிப்பிடுகிறார்.
ஓகே.
இதுதான் அடிப்படை.
ம்.
ஆனா இடப்பட்ட காலத்துல என்ன நடந்ததுன்னா திராவிட வந்து ஒரு தேசியமா உருவாகினது.
ம். ம்.
குறிப்பாக பேரறிஞர் அண்ணாவுடைய அந்த தேசிய கோட்பாட்டுக்கு வரேன்.
ம்.
பேரறிஞர் அண்ணா என்ன சொல்றாருண்டா, தமிழ்நாடு தனிநாடாகணும், அதே போன்று கேரளாவும் தனிநாடாகணும், ஆந்திராவும் தனிநாடாகணும், கர்நாடகாவும் தனிநாடாகணும், இந்த நான்கும் சேர்ந்து ஒரு கூட்டாட்சியை ஏற்படுத்தணும். அந்த கூட்டாட்சி தான் திராவிடம் என்று அண்ணா ஒரு வரையறை கொடுக்கிறார். தன்னுடைய இன்ப திராவிடம் என்ற, தன்னுடைய இன்ப திராவிடம் என்ற நூல்ல பேரறிஞர் அண்ணா எழுதி இருக்கிறார்.
ஆமா. ஆமா, ஆமா.
இப்ப இதுல வந்து நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள், இங்க அண்ணா வந்து எங்கேயுமே வந்து தமிழ்நாட்டை வந்து விட்டு கொடுக்க இல்லை. அவருடைய அந்த நான்கு தேசியங்கள்ல ஒரு சுயநிர்ணய உரிமை பெற்ற தேசியமா தமிழ்நாடு இருக்குது.
புரியுது, புரியுது. ஆமா.
அண்ணா சொன்னவர் வேண்டுமெண்டா பிரிஞ்சு செல்லலாம்னு சொல்ற. ஏன் அண்ணா சொன்னவர் என்றா, அதாவது ஒரு இந்திய பனியா கூட்டத்துக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியை நாங்கள் உருவாக்கணும்.
ம்.
சரியோ? அதுக்கு அதுல சில விமர்சனங்கள் இருக்கலாம். சரியோ? ஏன்னா ஈவேக்கு சம்பத் கேட்டவர், நீங்க தமிழ்நாடு போங்க, திராவிடம் மட்டும் போகாதீங்கன்னு ஈவேக்கு சம்பத் கேட்டவர். அது
ஆமா.
அண்ணா நினைச்சிருக்கலாம், பேரறிஞர் அண்ணா நினைச்சிருக்கலாம், இப்ப நான்கும் சேர்ந்தா ஒரு வலுவா இருக்குமென்று. ஆனா அண்ணா எங்கேயுமே தமிழ் தேசியத்தை திராவிடத்துக்குள்ள சிற அடகு வைக்க இல்லை, எங்கேயுமே வைக்க இல்லை.
ம். ஆமா.
விரும்பினா பிரிந்து செல்லலாம்.
ஓகே.
ஒரு கூட்டாட்சி. இல்ல இல்ல நான் முடிக்கிறேன், ஏன்னா முக்கியமான விஷயம்.
புரியுது.
ஏன்னா உங்களோட இதுதான் கூட்டாட்சி. அப்ப இந்த திராவிட தேசியத்தை அப்போது சில தலைவர்கள் விமர்சிச்சவையர். சரியோ? திராவிட தேசியத்தை தான் விமர்சிச்சவையர். ஆதித்தனாரா இருக்கலாம், ஈவேக்கு சம்பத்தா இருக்கலாம். இந்த ஈவேக்கு சம்பத்தை பற்றி சீமான் பேசுறே இல்ல. நீ தமிழ் தேசியம் திராவிட தேசியத்தை மறுத்து தமிழ் தேசியம் பேசிய ஈவேக்கு சம்பத்தை நீ பேசுற இல்லை. ஏன்டா ஈவேக்கு சம்பத் புறப்பால தமிழர், அதாவது புறப்பால தமிழர் அல்ல, மன்னிக்கோணம், ஈவேக்கு சம்பத் புறப்பால தமிழர் அல்ல.
ம்.
அப்ப தமிழ் தேசியம் வலியுறுத்திய ஒரு தலைவர் பிறப்பால தமிழர் அல்ல என்பதற்காக முற்றிலுமாக புறக்கணிக்கிற சீமான் மருந்துக்கு பேசுறது கிடையாது. ஈவேக்கு சம்பத்தை பற்றி சீமான் மருந்துக்கு பேசுறது கிடையாது.
புரியுது.
ஆனா தமிழ் தேசியத்துக்கு தொடர்பே இல்லாத, தமிழ் தேசியத்துக்கு தொடர்பே இல்லாத சாதிய தலைவர்களை சீமான் பேசுவேன்.
ஆமா, ஆமா.
வடிவா கேளுங்க. இப்ப நீ என்ன தமிழ் தேசியவாதி?
உங்களுடைய ஆதங்கம் புரியுது. இறுதியா இருவருக்கு ஒரு கேள்வி. இன்னைக்கு வந்து ஈரோட்டு பரப்புரைக்கு சீமான் போயிருக்கிறார். அங்க வந்து மக்கள் வந்து அவருக்கு எதிராக கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள், எதிராக புறப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெரியார் குறித்து இழிவாக பேசிய சீமான் இன்னைக்கு ஈரோட்டுல வந்து பெரியாருங்கிற வார்த்தை கூட இல்லாம இருக்கிறாரு. இதை இருவரும் ஒரு ஒரு நிமிஷத்துல பதிவு பண்ணா போதுமான நினைக்கிறேன். நீங்க இளங்கோ பேசுங்க.
இல்ல, ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லணும் தோழர், ஒரே விஷயம் நான் முடிக்கல, ஒரு விஷயம் முடிச்சிடுறேன், அதை கட் பண்ணி போடுங்க. என்னன்னா நான் சொல்ல வந்த விஷயம் என்ன, பாலச்சந்தர் இசைப்பிரியா இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தாங்கன்னு சொன்னா இன்னைக்கு சீமானுக்கு சப்போர்ட்டா பேசுற ஒரு கூட்டம் இருக்கலாம், நாம் தமிழர் கூட்டம், ஈழத்தமிழர் கூட்டம்.
ஓகே.
அவங்க உயிரோட இருந்திருந்தாங்கன்னு சொன்னா இன்னைக்கு அவங்கள தெய்வங்களா போட்டுறாங்க. ஆனா இருந்திருந்தாங்கன்னு சொன்னா அவங்க சீமானை வந்து சீமானுக்கு எதிராக பதிவுகள் போட்டிருந்தாங்கன்னா அவங்களையும் இவங்க வந்துட்டு விமர்சிச்சிருப்பாங்க. ஓமா இல்லையா மயூரன்? அதுவும் நடந்திருக்கும், நிச்சயமா நடந்திருக்கும்.
ஓ நிச்சயமா சீமான் தன்னைத்தான் முன்னிறுத்த பார்க்கிற தன்னை
ஏன்னா எனக்கு சீமான் மேல கூட கோபம் குறைவு மயூரன். எனக்கு வந்து சீமானுக்கு இந்த சப்போர்ட்டா பேசுறாங்க தெரியுமா நாம் தமிழர் தம்பிகள், ஈழத்து தம்பிகள், எனக்கு அவங்கெல்லாம் கோபம் அதிகமா இருக்கு. இது நான் பதிவு செய்ய விரும்பி இதை போட்டுக்கொள்ளுங்க. அடுத்த ஈரோட்ல போய் சீமான் வந்து அப்படித்தானுங்க வந்துட்டு அங்க போய் பேச மாட்டாங்க. அங்க ஈரோட்ல போயிட்டு பெரியாரை பற்றி பேசினா அவன் அடி விழுவன் தெரியும், அவனுக்கு அடி விழுவன் தெரியும். இந்த ஈரோடுல இருக்கிற நிலைமை தமிழ்நாட்டிலையும் மாறும், நாளைக்கு மாறும். சீமான் தெருவுல இறங்கினா, சீமான் மேடை போட்டா சீமானுக்கு அடி விழுவன்ற பயம் வரும், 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 கண்டிப்பா வரும். அந்த நிலைமை மாறும். இன்னைக்கு இந்த தீகா தொண்டர்கள் தோழர்கள் அதை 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 செய்யுங்க. சீமான் தெருவுல இறங்கினா சீமானை எங்க பார்த்தாலும் அவனை வந்து விரட்டி அடிக்கிற வேலையை பாருங்க. இன்னைக்கு ஈரோடுல பயப்படுறான் இல்ல, அதே மாதிரி தமிழ்நாட்டுல பயப்படணும். இன்னைக்கு அவன் அந்த ஆர்ப்பாட்டம் இது செய்யறாங்க, அங்க அங்க இருந்து பிரியாணி போட்டு பாட்டி வச்சிட்டு இருக்கான். இந்த காடையர்களை கூப்பிட்டு வச்சு டிஎம்கே வந்துட்டு பிரியாணி போட்டு ஓட்டு வாங்குது, காசு கொடுத்து ஓட்டு வாங்குற, நீ என்ன பண்ண? ஒரு 50 பேரை கூப்பிட்டு பிரியாணி கொடுத்து தான் ஒரு வச்சிருந்த. திக தோழர்கள் வந்துட்டு பிரியாணிக்காக வந்தவங்களா? அவங்க உணர்வுக்காக வந்தவங்க. நீ பிரியாணி போட்டு கூப்பிட்டு இருந்த இல்ல, இன்னைக்கு ஈரோடுல உனக்கு உழுது இல்ல, இன்னைக்கு ஈரோடுல பயப்படுற இல்ல, அது மாதிரி தமிழ்நாட்டுல சென்னையில எங்கனாலும் மதுரை எங்கனாலும் அந்த இந்த இந்த பயம் அங்கேயே உருவாகணும். அதை நீங்க தான் செய்யணும்.
Okay okay. இறுதியா மயூரண்ட ஒரே கேள்வி. இப்ப இந்த விவாதத்தின் தொடர்ச்சியா ஒரு ஓட்டரசியல் சூழலையும் கூட பாத்தீங்கன்னாக்க ஈரோட்ல ஒரு பெரிய பதட்டம் உருவாகுது இல்லையா, அது சரியான்றேன்.
வன்முறைகள் வந்து எந்த பக்கம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் அவதானிச்ச வரையில பெரியாரிஸ்டுகள் வந்து ஜனநாயக வழியில தான் போராடுகிறார்கள். சரியோ? இப்ப அந்த போராட்டம் வந்து 22ஆம் தேதி நடந்த போராட்டத்தை அவதானிச்சீங்களாண்டா, அது ஒரு கவனஈர்ப்பு போராட்டம். அதாவது சீமான வீட்டை உடைச்சு சீமான இழுத்துக்கிட்டு வர போராட்டம் இல்ல, கவனஈர்ப்பு போராட்டம்.
ஆமா.
அந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினுடைய தன்மையை புரிஞ்சு கொள்ளாம இந்த சீமான் கும்பல்கள் எல்லாம் உருட்டுக்கட்டைகளோட இருந்தவர்கள், உருட்டுக்கட்டைகளோட. சரியோ? மற்றது ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் ஈரோடு வந்து பெரியார் மண் தான். நீங்க மற்ற தூக்கிட்டு வராதீங்க. நான் சொல்றேனுங்க, தமிழ்நாடு கூட அப்படித்தான். நான் ஒரு ஒன்றை பதிவு செய்ய விரும்புறேன். இது ஐயா நெடுமாறன் எழுதினது. அதாவது திராவிட இயக்க தலைவர் எழுதே இல்லை. சரியோ? அப்ப வீரமணி அவர்களோ அல்லாட்டி வேற குளத்தூர் மணியண்ணனோ அல்லாட்டி கோவை ராமகிருஷ்ணன் அவர்களோ எழுதிய இல்லை. ஒரு தமிழ் தேசிய தலைவர் எழுதின ஒன்றை நான் இப்ப சொல்றேன் உங்களுக்கு. அவர் எழுதுறார் இப்ப ஐயா நெடுமாறன், இப்ப இல்ல, சில ஆண்டுகளுக்கு முதல். சேர நாடு தந்தமுடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, பைந்தமிழ் நாடு பெரியார் உடைத்து எழுதினவர் ஐயா நெடுமாறன்.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
பைந்தமிழ் நாடு பெரியார் உடைத்து. இது வந்து நீங்க பிறப்ப வச்சு ஒரு தலைவரை இட போடாதீங்க. அவர் தமிழ்நாட்டுக்காக உழைச்சவர். சரியோ?
Okay okay
Bharathidasan எழுதியிருப்பார். பாரதிதாசன் அந்த 4 வரிகளை சொல்றேன் முக்கியமா. அதே பெரியாரை டிஃபைன் பண்றதுக்கு ஓகே. தொண்டு செய்து பழுத்த பழம், தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தோளும், மனக்குகையில் சிறுத்தை எழும். அவர்தான் பெரியார். இது பாரதிதாசனுடைய வரிகள். நீங்க பாரதிதாசனை விட நீங்க பெரிய தமிழ் பெற்றாளர்களா? தெரியாம கேட்கிறேன்.
ஓகே Okay okay Okay.
சரியோ? okay.
இருவருமே வந்தீங்கன்னா எனக்கு நேரம் குறைவா இருக்கிறது, இல்லைன்னா விரிவாக பேசலாம். ஆனாலும் கூட தனித்தனியே கூட இன்னொரு முறை நான் எடுக்கிறேங்கிற உறுதியளிக்கிறேன். உங்களுடைய உணர்வுகளை, குறிப்பாக ஈழத்தமிழாக இருந்து கொண்டு உங்களுடைய உணர்வுகளை, பெரியார் குறித்த அவதானிப்புகளை, பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் இருந்த ஒற்றுமைகளை, அதே சமயத்தில் சீமான் செய்யக்கூடிய அந்த வக்கரையான பேச்சிற்கு கடுமையான கண்டனை தெரிவித்தீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுள்ளேன். இந்த விவாதத்துள்ள இருவரும் நேரம் ஒதுக்கி எங்களுக்காக கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.